Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Indian Railway ரயில் பயணிகளுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் ரயில்வேல ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய பயண தேதியை மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதியை அறிமுகப்படுத்த போகிறாங்க. ரயில் பயணிகளோட வசதிக்காக இந்தியன் ரயில்வே பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பயண தேதியை மாற்றக்கூடிய வசதியையும் அறிமுகப்படுத்த போகிறாங்க. உதாரணமாக அக்டோபர் 15ஆம் தேதி சென்னை டு திருநெல்வேலிக்கு நீங்கள் ஒரு டிக்கெட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு காரணத்தினால அக்டோபர் 15ஆம் தேதி நீங்கள் பயணம் பண்ணாமல் அக்டோபர் 25ஆம் தேதி நீங்கள் பயணம் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா, இந்த 15ஆம் தேதி எடுத்திருக்கக்கூடிய டிக்கெட்டை 25ஆம் தேதிக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். இதற்காக எந்த விதமான எக்ஸ்ட்ரா கட்டணமும் செலுத்த வேண்டாம். எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டாவதாக எடுக்கக்கூடிய டிக்கெட்டினுடைய அமௌண்ட்டும் ஒரே அமௌண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். நீங்கள் மாற்றம் செய்யக்கூடிய டேட் ட்ரெயினுக்கான ஃபேர் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதிகமான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் செலுத்தி டிக்கெட் எடுத்தால் போதும். ஆனால் ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்மாக கிடைக்குமாங்கிறது அன்னைய தேதியில், அதாவது அக்டோபர் 25ஆம் தேதி நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ட்ரெயினில் சீட் அவைலபிலிட்டியை பொறுத்து தான் உங்களுக்கான சீட் அலாட்மெண்ட் கன்ஃபார்ம் ஆகும். இந்தியன் ரயில்வேல இப்போ நடைமுறையில் இந்த வசதி இல்லை. ஒரு டேட்டில் ஒரு டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் அந்த டேட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ண விரும்பாமல் அதற்கு அடுத்து 10 நாளுக்கு அப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா, முதல்ல எடுத்த டிக்கெட்டை நீங்கள் கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் எந்த டேட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டில் ஒரு புதிய டிக்கெட்டை தான் நீங்கள் புக் பண்ணணும். ஸோ ஏற்கனவே நீங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட்டை கேன்சல் பண்ணும்போது கேன்சலேஷன் சார்ஜஸாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பே பண்ணி ஆகணும். ஸோ இந்த டிக்கெட்டை கேன்சல் செய்கிறதுனால பயணிகளுக்கு பண ரீதியாக மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். இந்த நடைமுறையை மாற்றுவதற்காக இந்தியன் ரயில்வே இந்த டிக்கெட் சேஞ்சிங் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க. டிக்கெட்டினுடைய ட்ராவல் டேட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது கேன்சலேஷன் சார்ஜஸ் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. எந்த டேட் எந்த ட்ரெயினுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அந்த டேட் அந்த ட்ரெயினுடைய ட்ராவல் ஃபேர் அமௌண்ட் ஏற்கனவே நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய டிக்கெட்டினுடைய ஃபேர் சமமாக இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டாம். பயண தேதியை மாற்றிக்கொள்ளலாம். அதுவே நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிற ட்ரெயினுடைய ஃபேர் ஏற்கனவே நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற ட்ரெயின் ஃபேரை விட அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு அமௌண்ட் டிஃபரன்ஸ் வருதோ அந்த அமௌண்ட்டை மட்டும் கொடுத்து புதிய டேட்டில் இந்த டிக்கெட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பயண தேதியை மாற்றம் செய்யும் போது டிக்கெட் கன்ஃபர்மேஷனுக்கான எந்த விதமான உத்தரவாதமும் வழங்க மாட்டாங்க. எந்த டேட் எந்த ட்ரெயினில் நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்களோ அந்த டேட் அந்த ட்ரெயினில் சீட் காலியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சீட் வழங்குவாங்க. வெயிட்டிங் லிஸ்ட் அல்லது ஆர்ஏசி இருக்கும் பட்சத்தில் ஆர்ஏசி அல்லது வெயிட்டிங் லிஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த train ticket travel date change பண்ணுற ஆப்ஷனை 1 ஜனவரி 2026லேருந்து நடைமுறைக்கு கொண்டு வர்றதா இந்தியன் ரயில்வே தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்தியன் ரயில்வேல ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை எடுத்து அதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா கேன்சலேஷன் சார்ஜஸாக எவ்வளவு கட் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம். ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் அல்லது எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸில் டிக்கெட் புக் பண்ணி நீங்கள் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 240 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை கட் பண்ணுறாங்க. ஏசி 2 டயர் ஃபஸ்ட் கிளாஸில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 200 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டியை கட் பண்ணுறாங்க. ஏசி 3 டயர் ஏசி சேர் காரில் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணும் பட்சத்தில் 180 ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை கட்டணமாக வசூலிக்கிறாங்க. ஸ்லீப்பர் கிளாஸில் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 120 ரூபாய் சார்ஜஸ் கட் பண்ணுறாங்க. செகண்ட் கிளாஸ் சிட்டிங்கில் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 60 ரூபாய் கேன்சலேஷன் சார்ஜஸாக கட் பண்ணுறாங்க. இந்த கட்டணம் பயண தேதியிலிருந்து 48 மணி நேரத்துக்கு முன்னால் கேன்சல் பண்ணாதான் இந்த அமௌண்ட்டை கட் பண்ணுவாங்க. அதுவே 48 மணி நேரத்திலிருந்து ட்ரெயின் கிளம்புறதுக்கு 12 மணி நேரத்துக்கு முன்னால் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா டிக்கெட் அமௌண்ட்லேருந்து 25% சார்ஜஸாக கட் பண்ணுறாங்க. 12 மணி நேரத்திலிருந்து சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னால் ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா டிக்கெட் அமௌண்ட்டில் 50% சார்ஜஸாக கட் பண்ணுறாங்க. சார்ட் ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் டிக்கெட்டுக்கு எந்த விதமான ரீஃபண்டையும் நீங்கள் பெற முடியாது. ஸோ ஃபைனலாக இந்தியன் ரயில்வே இந்த கேன்சலேஷன் சார்ஜஸை அவாய்ட் பண்ணுறதுக்காக பயண தேதியை மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதியை 1 ஜனவரி 2026லேருந்து அறிமுகப்படுத்த போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.